Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
தலைவலி உடனடியாக குணமாக வேண்டுமா? பாட்டி வைத்தியம். கால் வலி முதுகு வலியை கூட தாங்கி வேலை செய்து விடலாம். ஆனால் தலைவலி வந்தால் பாடாய் படுத்துவிடும். நகர முடியாது, வேலைகளை செய்ய முடியாது. தலைவலி சரியானவுடன் அப்பாடா என்கின்ற பெருமூச்சு மகிழ்ச்சியுடன் வரும். இதை அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் புரியும். அப்படி தலைவலி வந்தால் சரியானால் போதும் என்று பக்க விளைவுகளை அறிந்தும் பெரும்பாலானோர் மாத்திரைகளை விழுங்குகிறார்கள். முதலில் அதற்கான இயற்கை முறையில் தீர்வுகளை பாருங்கள். எதையும் முயலாமல் மாத்திரைகளை விழுங்குவது தவறு. இதோ உங்களுக்கான எளிய வழிகள். வழி ஒன்று, உருளைக்கிழங்கை துண்டாக வெட்டி நெற்றியில் தேய்க்கவும் அல்லது அதனை அரைத்து தலையில் பற்று போல் இடுங்கள். சில மணி நேரங்களில் தலைவலி மறைந்துவிடும்.
T V dot com.
வழி இரண்டு, ஒரு டம்ளர் நீரை கொதிக்க வைத்து இஞ்சியை நசுக்கி அதில் போட்டு விடுங்கள். பத்து நிமிடம் நன்றாக கொதிக்க வையுங்கள். பின்னர் அதனை இறக்கி எலுமிச்சை சாறு சில துளிகள் பிழிந்து அதனை வெதுவெதுப்பாக பருகவும் வலி சட்டென்று விட்டுவிடும். வழி மூன்று, சுக்கு ஒரு துண்டை எடுத்து நீர் விட்டு அரைத்து தலையில் பற்றியிடுங்கள். தலைவலி குணமாகிவிடும். வழி நான்கு, உங்கள் உடலில் தேவையான அளவு நீர் இல்லாத போது சூடேற்றி தலைவலி உண்டாகும். உடனே சில டம்ளர் நீரை குடித்து பாருங்கள். வழி ஐந்து, முட்டைக்கோஸ் இலையை நீர் விடாமல் அரைத்து தலையில் பற்றியிடவும். அதன் சாற்றினை நெற்றியில் தடவவும். வழி ஆறு, பால் கலக்காத வரக்காப்பியில் சில துளிகள் எலுமிச்சை சாறு கலந்து குடித்தால் நிவாரணம் கிடைக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.